Pakatan கூட்டணி ஆட்சியை தக்க வைத்துக் கொள்வதற்காக பாரிசானுடன் கைகோர்த்துள்ள நிலையில் DAP Amanah போன்ற கட்சியினரும் தங்கள் பேச்சுரிமையையும் விட்டுக் கொடுத்து விட்டதாக பிரபல அரசியல் விமர்சகரும் பெர்சே தோற்றுநருமான டத்தோ அம்பிகா ஸ்ரீனிவாசன் தெரிவித்துள்ளார். சட்ட திருத்தங்களின் வாயிலாக மக்களின் கருத்துரிமையை பறிக்கும்படியான செயல்களை அரசாங்கம் முன்னெடுக்கும் போது அமானா DAP கட்சியினர் அமைதியாகவே இருப்பது அவர்களின் கையாலாகாத தனத்தை காட்டுவதாகவும், ஜாகித் அமீடி மீதான ஊழல் வழக்குகளில் ஆதாரங்களை சமர்ப்பிக்காமல் இருந்ததற்கு DAP Amanah கட்சிகள் வெட்கப்பட வேண்டும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். PKR கட்சியினர் பேச முடியாதபடி உள்ளனர். அதற்கு காரணம் அன்வார் எனும் பலமான தலைவர் பிரதமராக உள்ளார் என்பதுதான் என்று அவர் குறிப்பிட்டார். ஆனால் உறுப்பு கட்சிகளான DAP, Amanah எனும் கட்சிகள் பதவிக்காகவும் ஆட்சிக்காகவும் அமைதியாக இருப்பது வெட்கப்பட வேண்டியது என்று டத்தோ அம்பிகா ஸ்ரீனிவாசன் கடுமையாக சாடினார். நேற்று மலாக்காவில் சட்டவிரோதமாக தங்கியிருந்த 36 வெளிநாட்டினரை மலாக்கா மாநில குடிநுழைவு துறையினர் கைது செய்தனர். பொதுமக்கள் கொடுத்த தகவலின் அடிப்படையில் அலோர்காஜாவில் உள்ள ஒரு கடையின் மேல் பகுதியில் அதிகாரிகள் சோதனையை மேற்கொண்டனர். சிறிய அறைக்குள் வங்காள தேசத்தைச் சேர்ந்த 36 பேர் எந்த ஓர் ஆவணங்களும் இன்றி கடந்த 15 நாட்களுக்கும் மேலாக உள்ளூர் வணிகர் ஒருவரால் தங்க வைக்கப்பட்டிருப்பதாக மலாக்கா மாநில குடிநுழைவுத்துறை இயக்குநர் துவான் அனீர்வான் ஃபௌசி ஐனி தெரிவித்தார். இன்று காலை கோலகங்சார் சாலையில் இரு வாகனங்கள் நேருக்கு நேர் மோதி விபத்துக்குள்ளானதில் 12 வயது மகளும் 40 வயது தாயும் உயிரிழந்தனர். இன்று காலை 7 மணி அளவில் இந்த விபத்து ஏற்பட்டதாகவும் மீட்புப் படையினர் வரும் முன்னரே தாயும் மகளும் உயிரிழந்து விட்டதாகவும் பேரா மாநில மீட்புப் படை உதவி ஆணையர் சபா ரோஜி நோர் அமாட் தெரிவித்தார். மேலும் காயமுற்ற 10 வயது சிறுமி மேல் சிகிச்சைக்காக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். ஈப்போ பாரிட் புந்தாரில் உள்ள குப்பை கிடங்கிலிருந்து பிறந்த குழந்தை ஒன்று மீட்கப்பட்டதாக பேரா மாநில காவல்துறை தலைவர் டத்தோ அசீசி மாட் அரிஸ் தெரிவித்தார். நேற்று மாலை 5 மணி அளவில் குழந்தையின் அழுகுரல் கேட்டு இருவர் தகவல் தெரிவித்ததாகவும் தற்போது அக்குழந்தை சிகிச்சைக்காக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறினார். சம்பந்தப்பட்ட பகுதிகளில் உள்ள CCTV காணொலிகளின் அடிப்படையில் விசாரணையை தொடங்கவிருப்பதாக அவர் தெரிவித்தார். நாடு நேர்மறையான பொருளாதார வளர்ச்சியை பதிவு செய்தாலும் வளர்ச்சிக்கான ஒப்புதல்களின் வேகம் அதிகரித்தாலும் வணிகம் செய்வதற்கான செயல்முறையை எளிதாக்குவதற்கான அதன் செயலாக்கத்தை மடானி அரசாங்கம் தொடர்ந்து வலுப்படுத்தும் என்று பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் தெரிவித்துள்ளார். 45வது தேசிய இயற்பியல் திட்டமிடல் கவுன்சில் கூட்டத்திற்கு தலைமை தாங்கி பேசுகையில் அவர் இதனை தெரிவித்தார்.
தேவையற்ற சம்பவங்களை தவிர்க்க அனைத்து சமூக ஊடக தளங்களிலும் செயற்கை நுண்ணறிவு லேபிள் அல்லது அறிவிப்பை வெளியிடுமாறு தகவல் தொடர்புத்துறை அமைச்சர் ஃபாமி ஃபாட்சில் இன்று கேட்டுக்கொண்டுள்ளார். அனைத்து சமூக ஊடகத்தள ஆபரேட்டர்களும் தங்கள் தளங்களில் என்ன சம்பவங்கள் நடந்தாலும் பொறுப்பேற்க வேண்டும் என்று அவர் வலியுறுத்தினார். ஜெனரேட்டிவ் AI தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி அவற்றின் உள்ளடக்கம் தயாரிக்கப்பட்டிருந்தால் தளங்கள் செயற்கை நுண்ணறிவால் உருவாக்கப்பட்டவை போன்ற வார்த்தைகளுடன் லேபிள் அல்லது அறிவிப்பை வைக்க வேண்டும் என்று வலியுறுத்திய அவர், இதனால் பயனர்கள் இது AI உருவாக்கிய உள்ளடக்கம் என்பதை அறிவார்கள் என்று சுட்டிக்காட்டினார். பெரிகாத்தான் நேஷனல், குறிப்பாக பாஸ் கட்சி நெங்கிரி இடைத்தேர்தலுக்கான பிரச்சாரத்தில் பாரிசான் நேஷனலை தாக்குவதற்கு பழைய பிரச்சனைகளை பயன்படுத்தி வருவதாக பாரிசான் நேஷனல் தேர்தல் இயக்குநர் தெங்கு ரசாலி ஹம்சா குற்றம் சாட்டியுள்ளார். வாக்குகளை ஈர்ப்பதற்காக பெரிகாத்தான் கட்சிகள் நில விவகாரங்கள் உட்பட பல்வேறு தலைப்புகளில் விளையாடி வருவதாக குறிப்பிட்ட அவர், நெங்கிரியில் உள்ள மக்களுக்கு பாஸ் கட்சியினர் எந்த உதவியும் செய்யவில்லை என்று இன்று ஜெராம் தெக்கோவில் குடியேறியவர்களை சந்தித்த பின்னர் செய்தியாளர்கள் கூட்டத்தில் அவர் இதனை தெரிவித்தார். ஒற்றுமை அரசாங்கத்திடமிருந்து பச்சை கொடி கிடைத்தால் எந்த இடைத்தேர்தலிலும் போட்டியிட அமானா தயாராக இருப்பதாக அதன் தலைவர் முகமது சாபு தெரிவித்துள்ளார். பொதுவாக தற்போதைய கட்சிகள் தாங்கள் முன்பு வகித்த தொகுதிகளில் போட்டியிடுவதற்கு அமானா விருப்பம் கொண்டுள்ளதாக அவர் கூறினார். இருப்பினும் இது தங்களின் இறுதி நிலைப்பாடு அல்ல என்றும், மத்திய அரசின் அங்கம் வகிக்கும் கட்சிகள் சம்மதித்தால் எந்த இடைத்தேர்தலிலும் நிற்பதற்கு தாங்கள் தயாராக உள்ளோம் என்றும், 16வது பொதுத் தேர்தலில் வெற்றி பெறுவதற்கு ஒற்றுமை அரசாங்கத்தில் அங்கம் வகிக்கும் கட்சிகளுக்கு இடையிலான உறவுகளை வலுப்படுத்துவதற்கு அமானா உறுதி பூண்டுள்ளதாக அவர் கூறினார். நாட்டின் 67வது தேசிய தின கொண்டாட்டத்தை முன்னிட்டு ரேபிட் KLஇன் அனைத்து ரயில் சேவைகளும் 24 மணி நேரமும் இயங்கும் என்று பிரசாரணா மலேசியா நிறுவனம் தெரிவித்துள்ளது. ரயில் சேவைகளில் LRT, MRT மற்றும் மோனோ ரயில் தடங்களும் அடங்கும் என்று பிரசாரணாவின் தலைவரும் குழுமத்தின் தலைமை நிர்வாக அதிகாரியுமான முகமது அசாருடீன் மாட் ஷா தெரிவித்தார். இந்த சேவைகள் ஆகஸ்ட் 30ஆம் தேதி காலை 6 மணி முதல் மறுநாள் இரவு 11:30 மணி வரை செயல்படும் என்று அவர் தெரிவித்தார்.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் நாளிதழை பாருங்கள். எங்களோடு இணைந்திருக்க மலர் டிவியை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகள் மகிழ்ந்திட விருப்பம் மற்றும் பகிர்வு சேவையை சொடுக்கிடுங்கள்.